Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நம்பக்கூடிய விஷயங்களை நம்புங்க, நம்ப முடியாத விஷயங்களை என்றைக்கும் நம்பாமல் இருங்க. நீங்கள் நினச்சது நிறைவேறும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்கள் மனசில் கண்டிப்பாக வரணும். நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே எனக்கு சாத்தியமாகும். நாம் வலியோட வாழ்ந்துட்டுருக்கோம். நாம் நினைக்கிறது அத்தனையும் நியாயமானது அப்படின்றதுல நீங்கள் முடிவாக இருங்க. நாம் நினச்சது நிறைவேறணுன்ற நம்பிக்கை உங்களுக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் புதிய வாழ்க்கை பிறக்கும், புதிய வழி பிறக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை விளைவிக்கக்கூடிய மனிதர்களோ தப்பான மனிதர்களோ உங்களை விட்டு விலகி போவாங்க. நான் எப்பப்பெல்லாம் தீர்மானம் எடுக்கிறேனோ அப்பெல்லாம் என்னை சுற்றி இருக்கிறவங்களை சுத்தப்படுத்துறது சாய்ப்பாட வேலையாக இருக்கும். என் மனசில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்துடுச்சு அப்படின்னா அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி யாரை உள்ளே வரணும், யாரை வெளியில் அனுப்பணும் அப்படின்றதுல நம்ம சாயப்பா ரொம்ப தெளிவாகவே இருப்பார். அதனால தான் கஷ்டங்கள் வந்தாலும் இழப்புகள் வந்தாலும் அதை நான் பெருசாக பெரிதுபடுத்துறதில்ல. எனக்கு கஷ்டங்களோ துன்பங்களோ என்னுடைய விதி பயனால் வருது அப்படின்றத மட்டும் நான் நிறுத்தலை, அதை எதிர்த்து போராடுறேன். எதிர்த்து போராடணும். அதை எதிர்த்து போராடும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய புதிய புதிய அர்த்தங்களும் உங்களுக்கு புரியும். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இன்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு நடக்கவே இல்லாததுக்கு காரணம் நீங்கள் மனப்பூர்வமாக நம்புறத நம்பாமல் இருப்பதால் மட்டுமே. தொடர்ந்து நாம் அழுதுகிட்டே இருக்கோம். இந்த அழுகைக்கு பின்னாடி இருக்கிற காரணம், வெற்றி வந்தால் அழுவுல, தோல்வி வந்தால் அழுவுறோம், சந்தோஷம் வந்தால் அழுவுல, துக்கம் வந்தால் அழுவுறோம். ஒரு பெரிய ரகசியத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் வெற்றி வந்தால் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி தோல்வி வந்தாலும் நாம் இருப்போம். அப்போது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் போராடுற குணம் அப்படின்றது கொஞ்சம் குறைஞ்சி போயிடுச்சு.
அந்த போராடுற குணம் எங்கே குறைஞ்சு போயிடுச்சு, ஏன் குறைஞ்சு போயிடுச்சு? உங்களை சில பேர் யோசிக்க முடியாத அளவுக்கு உங்கள் மன ரீதியாக சித்திரவதை செய்கிறதால. நல்லா கேட்டுக்கோங்க, மன ரீதியாக சித்திரவதை. இந்த மன ரீதியாக சித்திரவதையை நாம் எப்படி எதிர்கொள்ளணும்? இது எனக்கு மட்டும்தான் நடக்குதா அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற மனுஷனாக பிறந்த அத்தனை பேருக்கும் இந்த மன ரீதியான சித்திரவதைகள் இருக்குது. மற்ற உயிரினங்களுக்கு குறை குறைவு. எது எதுக்கெல்லாம் குறைவுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் யானை நாம் நினைக்கிறோம் அது ஒரு விநாயகர் அப்படின்னு. ஆனால் அதே யானை காட்டுக்குள்ளே இருந்தால் தான் விரும்பினதை சாப்பிட்டுட்டு தான் விரும்பின மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கும். ஆனால் அதை என்ன பண்ணுறோம், கோயிலில் ஒரு சங்கிலியில் வச்சு கட்டி போட்டு அதுக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குகிறோம். அது எப்படி ஆசீர்வாதம் கொடுக்கும்? மன ரீதியாக சந்தோஷமாக கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு சங்கிலியில் கட்டி வச்சிருக்கீங்க, அதனுடைய சுதந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கோயிலில் இருக்கிற யானைங்க. நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்க, போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, போ, நல்லது நடக்கும் அப்படின்னு. அந்த யானையை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்கும். இது மாதிரி சில உயிரினங்கள் மட்டும்தான் அந்த சித்திரவதையை அனுபவிக்குது. ஆனால் மனுஷனாக பிறந்த அத்தனை பேரும் அந்த சித்திரவதையை அனுபவிக்கிறோம். நான் உங்ககிட்ட கேட்குறேன், இந்த ஆடியோ வந்து சேர்றதுக்கு முன்னாடி மன ரீதியாக சித்திரவதை யாராவது மூலமாக அனுபவிச்சிங்களா? உங்கள் மனசில் ஒரு துன்பங்கள் ஓடுதுன்னா அந்த துன்பத்துக்கு பின்னாடி நிச்சயமாக ஒரு மனுஷன் இருப்பான். அட்லீஸ்ட் உங்கள் லைஃப் பார்ட்னராவது இருப்பாங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இல்லை உங்கள் குழந்தைங்களா இருப்பாங்க. ஏன்னா உங்கள் குழந்தைங்க தப்பான வழியில் போகிறத, ஆம்பளை பசங்கன்னா தண்ணி அண்டு சிகரெட்டு, பெண்கள்னா தான் பொண்ணு ஏதோ ஒரு பையனை விரும்புகிறா, அந்த பையன் மோசமானவன் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டை பேஸ் பண்ணி அவங்களும் மன ரீதியாக சித்திரவதை உங்களுக்கு கொடுக்கலாம். இது பேர் தான் மன ரீதியான சித்திரவதைன்றது. ஆனால் இதில் இருந்து எப்படி ஜம்முன்னு வருது, எப்படி குஷியாக வாழறது? கண்டுக்காமல் போகிறதாலையா? கண்டுக்காமல் விட்டுட்டா அது இன்னும் ஆபத்தை கொடுக்கும். ஆரம்பத்திலேயே நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை நம்ம கண்டுக்காம விடுறதால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ் எல்லா மனுஷனுக்கும் இருக்கு. அப்போ குஷியாகவும் வாழணும், அந்த பிரச்சனையும் வரக்கூடாது, மன ரீதியாக சித்திரவதையும் அனுபவிக்க கூடாது.
இதுக்கு தான் ஒரு அழகான வழி ஒன்று இருக்குது. சாயப்பாவோட பாதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பாதத்தில் நாம் பொத்துன்னு விழுந்துடணும். சரி, விழுந்து அமைதியாக இருந்தால் போதுமா? அமைதியாக எங்கே இருக்கணுமோ அங்கே அமைதியாக இருக்கணும். உங்களை மன ரீதியாக சித்திரவதை பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் ஒரு ஆடியன்ஸ் மாதிரி பார்க்கணும். இப்போ நம்ம கிரிக்கெட் விளையாடுறத பார்க்குறோம். நமக்கு ஒரு பர்டிகுலர் டீம் மேலே ரொம்ப அபிப்பிராயம். அப்போ அந்த டீம் ஜெயிக்கணும்னு சொல்லி நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தை நோட் பண்ணுறோம். அவங்க சிக்ஸர் அடிக்கும்போது ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம், விக்கெட் விடும்போது துக்கமாக ஃபீல் பண்ணுறோம். லாஸ்ட்டில் இந்த சிஎஸ்கே மேட்ச் நான் ஆக்சுவலாக பார்க்குறது இல்லை இப்போது ரீசெண்டாக, ஏன்னா நமக்கு செட் ஆகலை. எப்போ வந்து அந்த மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படின்னு வந்ததோ அன்னிலேருந்து நான் நேரத்தை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. அப்போ நம்ம ஒரு ஆடியன்ஸ் மாதிரி பார்க்குறோம். வெற்றியோ தோல்வியோ அந்த ஆடி அதோட அடுத்த ஒரு நாள் பேசுவோம், அதுக்கப்புறம் பேச மாட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வேலை பார்ப்போம். அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மூலமாக சில மனிதர்கள் உங்களை காயப்படுத்தும் போது ஜஸ்ட் ஒரு ஆடியன்ஸ் மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணணும். இந்த ஆடியன்ஸ் மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம ரியாக்ட் பண்ணியிருக்கோம், எல்லா இடத்துலையும் ரியாக்ட் பண்ணியிருக்கோம். ஒரு மூவிக்கு போகிறோம், அந்த ஹீரோ மாதிரி ஆகுறோம், ஒரு ஹீரோயின் மாதிரி ஆகுறோம். அப்போ அந்த நேரத்திலே சிரிக்கிறோம், அந்த நேரத்திலே அழுகுறோம், அந்த நேரத்தில் வீரமும் பொங்கி வழுது, எமோஷ்னலாகவும் இருக்கும். எல்லாமே அந்த மூவி முடிகிற வரைக்கும் தான் இத்தனை விஷயங்கள் நடக்குது. அந்த மூவி முடிஞ்சதுக்கப்புறம் அதிகபட்சமாக ஒரு ஒன் ஹவர் இல்லை டூ ஹவர்ஸ் பேசுவோம். அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறோம். ஸோ தொடர்ந்து அந்த மூவியை பார்த்துக்கிட்டே, அந்த மூவியை பார்த்ததை நினச்சிக்கிட்டே நம்ம கற்பனை பண்ணலை. அது ஒரு காலத்தில் பண்ணியிருப்போம். இப்போ அது மாதிரிலாம் நம்ம பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அடுத்த வேலை. அந்த மூவியை பார்க்கணுன்னா டிக்கெட் வாங்கணும், டிக்கெட் வாங்கினா அது காசு கொடுக்கணும். காசு கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணும்? உழைக்கணும். உழைக்காமல் வராது. உழைச்சாதான் நாலு இடத்துக்கு போக முடியும், நாலு காசு செலவு பண்ண முடியும். செலவு பண்ணணும்னா நம்ம உழைக்கணும். கடன் வாங்கி செலவு பண்ணுறது அது வேற. உங்கள் காசில் நீங்கள் வந்து ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறீங்கன்னா அதுக்கு உழைச்சாதான் நமக்கு துட்டு வரும். அந்த துட்டு வச்சு தான் நம்ம செலவு பண்ண முடியும். ஸோ ஒரு மூவி எப்படி பார்க்குறீங்களோ, ஒரு கிரிக்கெட் மேட்ச் எப்படி பார்க்குறீங்களோ, அது மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையையும் நீங்கள் பார்க்கணும். ஒரு ஆடியன்ஸாக நீங்கள் பார்க்கணும்.
கெட்டிக்காரத்தனமாக சில வேலைகள் பார்த்தீங்கன்னா அதுக்கு கை தட்டுதல், நீங்கள் கை தட்டுங்க, இவன் கை தட்டல அவன் கை தட்டல, நான்லாம் வாழ்ந்தா பிடிக்காதே உனக்கு, வேண்டாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம ஜெயிச்சாலும் ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா நான் இவ்வளோ பெரிய ஆளாகிட்டேன், இவ்வளோ பெரிய வின் பண்ணிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், யார் யாரோ எங்கேருந்தோ பாராட்டுறாங்க, ஆனால் இவங்க என்னை பாராட்டுறதுக்கு மனம் இல்லாமல் இருக்காங்களேன்னு சொல்லி அந்த சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கவே மாட்டோம். இதுதான் வாழ்க்கையில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. தோல்வி வந்தால் மட்டும் நீங்கள் ஃபீல் பண்ணல, வெற்றி வந்தாலும் ஃபீல் பண்ணுறீங்க. அப்போ ஒரு விதமான எதிர்பார்ப்பு ஒரு மாயத்தை உண்டு பண்ணுது. இவங்கெல்லாம் பண்ண இருக்கணும், அவங்கெல்லாம் என்னை வந்து இந்த அளவுக்கு அப்ரிஷியேட் பண்ணணும், இவங்கெல்லாம் என் மனசை வந்து சித்திரவதை செய்யக்கூடாது, நான் வந்து வெற்றி பெற்றால் அதை அங்கீகரிக்கணும், அதை பத்து பேர்கிட்ட எடுத்து போய் சொல்லணும். இந்த விஷயத்தில் மட்டும்தான் நம்ம கவனத்தை செலுத்துகிறோம், வேற எதுலேயும் செலுத்தலை. அதனால தான் ஒரு குஷியான வாழ்க்கையை வாழாமல் இருக்கோம். அதுனா குஷி, நம்ம ப்ராக்டிக்கலாக என்ன பேசுகிறோமோ அப்படியே பேசுவோமே, ஏன் தூய தமிழில் பேசணும்? நானும் நிறைய இடத்துல தூய தமிழை ட்ரை பண்ணி கடைசியில் பல்பு வாங்கினதான் மிச்சம். அதுக்காக உடனே இங்கிலீஷ்லாம் உனக்கு தெரியுமான்னு கேட்டுறாதீங்க. சும்மா கோ வெண்ட் கான், அவ்வளோதான், ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம படித்தது எல்லாமே தமிழ் மீடியம். எதை பற்றியும் நான் கவலைப்பட்டதே இல்லை. இங்கிலீஷ்ன்றது ஒரு லாங்குவேஜ், அவ்வளோதான். பக்காவாக பர்ஃபெக்டாக பேசணும் அப்படிலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுவேன், வெக்கமோ எதையுமோ நான் படமாட்டேன். ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம ஃபீல் பண்ணி நமக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி வாழ்க்கையை வீணாக்கிக்கிட்டே இருக்கோம். சின்ன சின்ன விஷயத்துக்கு. ஒரு சாய்ராம் நல்ல பக்காவான மார்க், நல்ல ஹை ஸ்கோர் மார்க்ஸ், என்கிட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான், அண்ணா நான் கேம்பஸ்க்கு போகணும், எனக்கு சப்ஜெக்ட் நாலேஜெல்லாம் ரொம்ப பக்கா, ஆனால் அந்த குரூப் டிஸ்கஷனில் சொதப்பிடுவோணும்னு சொல்லி பயமாக இருக்கு, அங்கே வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் பேச சொல்லுவாங்க, நான் என்ன பண்ணுறது, இந்த பயத்தை எப்படி போக்குறது அப்படின்னு நான் ஒரே வார்த்தை சொன்னேன். யாருடைய இங்கிலீஷும் ஃப்ளூயன்சி கிடையாது. நம்ம தமிழ் பேசுகிறோம், தமிழே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பேஸில் இருக்கக்கூடிய தமிழ் ஒரு மாதிரி இருக்கும், மதுரையில் பேசுகிற தமிழ் வேற மாதிரி இருக்கும், திருநெல்வேலியில் பேசுகிற தமிழ் வேற மாதிரி இருக்கும், நாம் சென்னையில் பேசுகிற தமிழ் இன்னும் வேற மாதிரி இருக்கும். சென்னையில் பேசுகிற தமிழுக்கு சில மீனிங்கே புரியாது. நாஸ்தா துண்ணியா, நாஸ்தானா என்னப்பா துண்ணியாவா, என்னப்பா துண்ணியானா துணியா, காலை சாப்பாடு சாப்பிட்டியா, அதை தான் நாஸ்தா துண்ணியா, துண்ணுக்குன்னு போ.
நீ என்னப்பா இப்படி இருக்கிற, இது மாதிரியான வார்த்தைகள் இங்கிலீஷ் சென்னை தமிழ். ஸோ தமிழுமே நம்ம கிளியாரிட்டி இல்லை. நான் பேசும்போது எத்தனை வார்த்தை இங்கிலீஷில் வருது பார்த்தீங்கல்ல. ஸோ அதனால் அந்த பொண்ணு சொல்லும்போது நான் எப்படியாவது நான் அட்டென்ட் பண்ணணும், அதில் நான் வந்து பாஸ் ஆகணும், நல்ல இடத்துக்கு ஜாப் கிடைக்கணும். ஆனால் நான் படித்தது தமிழ் மீடியம், உங்களை மாதிரி தானே நானும் தமிழ் மீடியம் படித்தேன். ஆனால் கஷ்டமாக இருக்குதுண்ணா. நான் சொன்னேன், அம்மா இருக்கிறதுல ஒரு விஷயத்தை நான் நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. எங்கே இருந்து கீழே இருந்து நம்ம மேலே வரோம்னா கீழே நமக்கு இருக்கிற சொர்க்கம் மாதிரி. தமிழ் மீடியம் அப்படின்றத சாதாரணமாக நினைக்காதீங்க. அங்கே எல்லா தரப்பட்ட குழந்தைகளையும் பார்க்கலாம். ஏழை பையனையும் பார்க்கலாம், மிடில் கிளாஸ் பையனையும் பார்க்கலாம், பல விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இங்கிலீஷ் மீடியன்றது ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. பெருசாக ஒன்றும் தெரிஞ்சுக்க முடியாது. என்னென்னலாம் ப்ளஸ்ஸஸ் இருக்கோ அதை மட்டும் பாருங்கள், மைனஸாக பார்க்காதீங்க. இங்கிலீஷ் மீடியம் படித்தா சில ப்ளஸ் இருக்குதுன்னா தமிழ் மீடியம் படித்தாலும் சில ப்ளஸ் இருக்குது. அதனால் லாங்குவேஜ் தான், அது வந்து நாலேஜ் இல்லை, just one of the language. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வருதோ அதை நீங்கள் பேசுங்க. கிராமரை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் சொன்னதை அவங்களுக்கு புரியணும், அவங்க சொல்கிறது உங்களுக்கு புரியணும், எவ்வளோதான். நான் மற்றவங்க சிரிக்க மாட்டாங்களா? சிரிக்கட்டும். அப்போ நீங்கள் மற்றவங்க தப்பாக பேசினா சிரிப்பீங்களா? ஆமாம், நான் சம்டைம்ஸ் நீங்கள் சிரிக்கிறதால தான் மற்றவங்க சிரிப்பாங்கன்னு தோணுது. நீங்கள் சிரிக்காமல் விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட்டு இருக்க மாட்டீங்க. நாம் என்ன பண்ணுவோம், யாராவது நம்மளை பற்றி பேசுகிறாங்களான்னு சொல்லி ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நாம் அவங்கள பற்றி பேசுவோம், அதனால தான் அந்த பயம். அதே மாதிரி தான் எங்கேயும் நான் அப்படி பேசுனா சிரிச்சிட்டாங்கன்னா என் மானம் கப்பல் ஏறிடும். சரி, நீங்கள் பேசுனா சிரிப்பாங்க, ஓகே. அப்போ அந்த இன்டர்வியூ போகாமல் இருந்தால் என்ன ஆகும்? இப்போ படித்ததே வேஸ்ட் ஆகிடுமா? அப்போது ஒரு சிரிக்கிறாங்கன்றதுக்காக நம்மளோட கரியரை வேஸ்ட் பண்ணுறது, நம்ம கரியரை வந்து குழி தோண்டி புதைக்கிறது எவ்வளோ பெரிய தப்பான விஷயம். இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவங்க இன்டர்வியூவில் போயிட்டு சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவங்களுக்கு போஸ்டிங் டெல்லியில், மந்த்லி சேல்ரி வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் ப்ளஸ், அறுபதாயிரத்துக்கு மேலே. அந்த மாதிரி தான் நம்ம வாழணும். ஜஸ்ட் ஒரு ஆடு எல்லாமே நம்ம வந்து கையை கட்டி வேடிக்கை பார்க்குற மாதிரி தான். ரொம்ப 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 சிறப்பாக அந்த ஒரு நாள் அந்த இன்டர்வியூவில் எல்லாமே காலையில் ஏதோ ரிட்டன் டெஸ்ட்டு, குரூப் டிஸ்கஷன் எல்லாம் முடிஞ்சு அடுத்த ஒன் ஆர் டூ டேஸில் வந்து ஆர்டர் வந்து வந்துடுச்சு அவங்களுக்கு.
இந்த பொண்ணு பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு I think ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ செகண்ட் டைம் வந்து ஏதோ கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து என்னால் போக முடியல, மறுபடியும் நான் ட்ரை பண்ணி எனக்கு வந்து காலேஜ் மூலமாக எனக்கு கிடச்சிது அப்படின்னு. ஸோ எவ்வளோ பெரிய ஒரு விஷயங்கள் இங்கே நடக்குது பாருங்க. நாம் மன உறுதியோடு நம்ம போராடணும் அப்படின்னா வெற்றி நமக்கு நிச்சயம். உங்கள் முன்னாடி விஷமும் அமிர்தமும் வச்சாச்சு. நீங்கள் எதை எடுக்கிறீங்களோ அதனோட விளைவுகளை சந்திக்க ரெடின்னா நீங்கள் எதை வேணாலும் எடுங்க. ஆக மொத்தம் நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் சில தடங்கள் வர செய்யும், அது கர்மா. அதை பொருட்படுத்தாமல் நாம் போகணும். இதுதான் வாழ்க்கை. அப்போ உங்களோட பிரச்சனைகள் இவங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்றதை தாண்டி நீங்கள் சாய்பாபாவோட பாதத்தில் விழுந்துடுறீங்க புத்துன்னு. அதுக்கப்புறம் அமைதியாக இருக்கக்கூடாது. ஆனால் இங்கே எல்லாம் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியாக இருக்கிறதால தான் அடுத்த இடத்துக்கு நம்ம போக முடியாமல் தவிக்கிறோன்றதை புரியுதா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுக்கு இந்த நிமிஷம் என்ன கடமைகள் இருக்கோ அதில் மட்டும் உங்களுடைய கவனத்தை முழுக்க வைக்கணும். இவ்வளோதான். நான் இன்னைக்கு இழந்தேன் அப்படின்னா நான் இழந்ததை நினைக்கல. லைஃப்பில் ஒரு பார்ட்டை இழக்கிறதும் பெறுவதும் அதுவே வந்து வட கடைசி வரைக்கும் வராது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஓகே, ஆமாம் இழந்தாச்சுப்பா, வலிக்குதா? ஆமாப்பா வலிக்குது. ஃபீல் பண்ணுறியா? ஆமாம் ஃபீல் பண்ணேன். பாருங்க, பண்ணுறேன் இல்லை பண்ணேன். ஏன்னா இன்னைக்கு என்னோட தொழிலும் நம்ம அன்பேசாய குடும்பமும் என்னை காப்பாத்துச்சு, அவ்வளோதான். நான் என்னை காப்பாற்றுனதுக்கு காரணம் அன்பேசாய குடும்பம் ப்ளஸ் நான் செய்கிற தொழில். அப்போ நம்ம செயல்கள் புரிகிறோம், ஸ்மார்ட்டாவோ இல்லை ஃபிசிக்கலாவோ நம்ம செயல் புரிஞ்சுக்கிட்டே இருக்க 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 உங்களோட பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கப்படுது. இது என்னைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயோ நான் இழந்துட்டேன், என்னை இப்படி சொல்லிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் அதை நினச்சிக்கிட்டு தொடர்ந்து அது ஒரே விஷயத்த நீங்கள் திரும்ப திரும்ப பேசுறதால மட்டும்தான் திரும்ப திரும்ப அந்த துன்பங்கள் எட்டி பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்போ உங்க என்ன ஆனாலும் ஏதானாலும் உங்களுடைய வேலைகளை மட்டும் நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்ற ஒரு மனசுல ஒரு எண்ணம் வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ பெரிய துக்கங்கள் நடந்தாலும் ஒரு வெற்றி வரும்போது எந்த மனநிலையில நீங்க இருக்கீங்களோ அதே மாதிரியான மனநிலையில தான் நீங்க கடைசி வரைக்கும் இருப்பீங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதை நம்ம ஏன் ஆடியோ கொடுத்தோம்னா, நேற்று கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மூணு சாய்ராம்ஸ் வந்து இந்த ரிலேட்டடாக பேசுனாங்க. ஸோ பர்டிகுலராக இது பண்ணுற மாதிரி இல்லை, பட் என்ன பண்ணலாம், இப்படி மாதிரி சில இழப்புகள்லாம் இருக்கும்போது அதை எப்படி ஓவர் கம் பண்ணிட்டு வெளில வருது. ஸோ உலகத்தில் இருக்கிற அத்தனை மனுஷனுக்கும் இந்த இழப்புகளும் மன ரீதியாக சித்திரவதைக்கும் ஆளாக்கிட்டு தான் இருக்கும். இது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த மன ரீதியான பிரச்சனை ஒரு ஸ்டேஜில் ஒன்று நின்றுடுச்சுன்னா பிரச்சனையே இல்லை. ஆனால் அது தொடர்ந்துச்சுன்னா நாம் மென்டலாக டிசீஸ் அட்டாக் ஆகிடும், பைத்தியம் அப்படின்ற அளவில் நம்ம போயிடுவோம். எங்க இது கஷ்டப்பட்டதுங்க. நம்ம வாழ்க்கையில் இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம் வாழ்ந்துட்டோம். ஒரு வேல்யூ இல்லாத ஒரு விஷயத்துக்கெல்லாம் நம்ம மனசுல ஆயிரம் குழப்பங்களை கொடுத்து நம்மளை பைத்தியக்காரன் ஆக்கிக்கிறதுக்காக நம்ம இந்த உலகத்துக்கு வந்தோம். நீங்க யாருன்னு காட்டணும். நீங்க எப்படிப்பட்ட மனிதர்கள், எவ்வளோ திறமையான மனிதர்கள் அப்படின்றத நீங்க காட்டணும். இந்த நாலு பேருக்கு காட்டுறதுக்காக நம்ம இங்க பேசல. சில பேர் என்ன நீ அப்படி நினைச்சிட்டு இல்லை, உன் முன்னாடி நான் எப்படி வாழ, இது இப்படி இருந்துச்சுன்னா நம்ம சத்தியமா வாழ முடியாது. அண்ணா, என்னோட கணவர் வந்து எனக்கும் என் கணவருக்கும் பிரச்சனை, என் கணவர் வந்து என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாரு, நான் யாருன்னு காட்டணும், என் கணவருக்கு புரிய வைக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி நான் வாழ்க்கை வாழ போறேன்னு நீங்க சொல்லாதீங்க. இந்த பழிவாங்கக்கூடிய உணர்ச்சி உங்க ரத்தத்துல ஒரு இடத்துல கூட ஊறக்கூடாது. இதெல்லாம் இருந்த சாயப்பா வந்து ஹெல்ப் பண்ண மாட்டார், புரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே, என்னை வீட்டை விட்டு துரத்திட்டியா, சந்தோஷம், இனி நான் ஃப்ரீ பேர்டு, நான் நல்லவனா வாழவும் முடியும், கெட்டவனா வாழவும் முடியும். கடவுள் என்கிட்ட ஒரு பெரிய சாய்ஸ் கொடுத்துட்டாரு, அதனால நான் நல்லவனா வாழ போறேன். நீங்க யாருக்கும் சவால் விடல, உங்களுக்குள்ளேயே நீங்க சவால் விட போறீங்க. உங்க வாழ்க்கையில உங்க லைஃப் பார்ட்னரால நிறைய நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இந்த ஆளு நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தா என் திறமையை நான் வளர்த்துருப்பேனே, கடைசியில் இப்படி ஆயிடுச்சேன்னு ஃபீல் பண்றீங்கல்ல, அந்த ஃபீலிங்கை கலைச்சிடாதீங்க. அந்த ஃபீலிங்கை இப்பயும் மனசுல எடுத்து வைங்க. இப்பயும் ஒன்றும் உலகம் கெட்டு போயிடல, இப்பயும் நீங்க வந்து உயிரோட தான் இருக்கீங்க. உங்க கை காலில் அசைவெல்லாம் இருக்கு. நான் பேசுறது உங்களுக்கு புரியுது, நீங்க பேசுறது மற்றவங்களுக்கு புரியுது. நீங்க பேசுறது மற்றவங்களுக்கு புரியலன்னா தான் நீங்க தெளிவில்லாம இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்க நல்ல தெளிவான மனநிலையில இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு தேவை அமைதி.
அடுத்தது சுறுசுறுப்பு, அடுத்தது வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்கக்கூடிய மனப்பக்குவம், அதுக்கு உண்டான அறிவு பெருக்கணும். நாம் இருக்கும்போது என்னென்னலாம் நம்ம நினைச்சோமோ, இந்த மனுஷன் இப்படி என்ன பண்ணுறாரு, அப்படி என்ன பண்ணுறாரு, என்னை வந்து புரிஞ்சிக்கல, என்னோட திறமை எவ்வளோ பெருசு தெரியுமா, இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்க. சொன்னீங்களா இல்லையா? மறந்துட்டோமா? எழுந்த உடனே மறந்துட்டோமா? மறக்கலை, மறக்க முடியாது. ஏன்னா இது எமோஷ்னலாக கொண்டு வந்த பதிவுகளை அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. அந்த எமோஷ்னலாக இருக்கக்கூடிய மோசமான பதிவுகளை நல்ல பதிவுகளாக மாற்ற வேண்டிய பொறுப்பு இங்கே நமக்கு இருக்குது. ஸோ எந்த மனுஷனையும் நம்ம தாண்டி வாழணும்னு நினைக்கல, அவங்க நம்மளை பார்த்து பயப்படணும்னு நினைக்கல. இதெல்லாம் செய்யக்கூடாது. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, சாயப்பாட குழந்தையா இருக்கிறவங்க, சாயப்பா படி தான் நான் என் வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற அத்தனை பேரும் இந்த மாதிரியான ஒரு அபத்தமான விஷயத்த மனசுக்குள்ள இருந்து தூக்கி போடணும். அது ரொம்ப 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 முக்கியம். இப்போ நீங்க இந்த மாதிரியான விஷயத்துக்காக உங்க வாழ்க்கையை மாத்தி பாருங்களேன், நீங்க நாலு பேருக்கு தெரிய மாட்டீங்க, நாலு கோடி மக்களுக்கும் நீங்க தெரிவிங்க. நம்ம தமிழ்நாட்டுல மொத்த மக்கள் தொகை எட்டு கோடின்னு நினைக்கிறேன். ஸோ பாதி பேருக்கு நீங்க தெரிகிற அளவுக்கு சாயப்பா உங்க வாழ்க்கையை உயர்த்துவாங்க. அந்த மாதிரி உங்க வாழ்க்கை புனிதமான வாழ்க்கையா மாற்றி அமைக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கணும். திரும்ப திரும்ப சிக்கலை விழுந்துடக்கூடாது. வாழ்க்கையில என்னென்னலாம் நம்ம தோல்வி அடைஞ்சோமோ அதுலேருந்து எழுந்த சிக்கல்களை, அதுலேருந்து இருக்கக்கூடிய குழப்பங்களை, அதுலேருந்து இருக்கக்கூடிய தோல்வி துன்பத்தை ஒரு பாடமாக மனசுக்குள்ள வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நீங்கள் நீங்களே நினச்சி பார்க்க மாட்டீங்க, ஆஹா நமக்கு இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கா. நீங்கள் இதெல்லாம் செஞ்சு பாருங்களேன். அடுத்த ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல நீங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து நிற்பீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும். நேற்று கூட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அவங்க குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை. அப்போ வந்து நம்ம சில விஷயங்கள் வந்து சாயப்பட ஆசீர்வாதத்தால் இதை இப்படி பண்ணுங்கம்மா, நம்பிக்கையோடு இருங்க நம்ம சொன்னோம். அவங்க சொன்னாங்க, அண்ணா நீங்கள் வந்து ஏதோ நம்பிக்கை ஒரு ஆறுதலுக்காக பேசுறீங்கன்னு நாங்கள் நினைச்சோம்.
ஆறுதலுக்காக பேசுறீங்கன்னு நாங்கள் நாங்கள் நினைச்சோம். ஆனால் இன்னைக்கு அது நீங்கள் சொன்ன அத்தனை வார்த்தையும் உண்மையாக இருக்குது. ஸோ நம்ம ஆறுதலுக்காக இங்கே பேசலை, உண்மை என்னவோ அதை கொண்டு வந்து நிறுத்துறோம். ஏன்னா சாயப்பா ஒரு வார்த்தை சொன்னதை நான் தெளிவாக நம்புகிறேன். அந்த வார்த்தை ஒரே வார்த்தை, வெறும் கையா யார் வந்தாலும் அவங்க திரும்பி போகும்போது வெறும் கையா நான் அனுப்பப்படுவது இல்லை. ஸோ எவ்வளோ பெரிய அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் நான் இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணமாக இருக்கு. ஸோ நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் உண்மை. ஆனால் இதை நீங்கள் நம்பணும். நீங்கள் இதை வந்து ஒரு ஆறுதலுக்குரிய வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதனால் எந்த விதமான யூஸ் இல்லை. இங்கே அன்பே சாயில சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையும் உயிரான வார்த்தை, உண்மையான வார்த்தை, எதிர்காலத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கை தானே தவிர வேற எதுவுமே இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்ம உருவாக்கி இருக்கோம். அந்த மாதிரியான மனநிலையும் இங்கே பெருகிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ நம்ம நல்ல வாழ்க்கையை நோக்கி நாம் போவதுன்றது உறுதி. அதனால் வாழ்க்கையில் எப்பயுமே உங்களுக்கு சந்தோஷம் அப்படின்றது அதிக அளவில் காத்துக்கிட்டு இருக்குது. அதை அறுவடை பண்ண தயாராக இருங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.